மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய விஷால்கட் கோட்டை, அந்த கோட்டை வந்து தொல்லியல் துறைக்கு சொந்தமானது, புராதனமானதும் கூட. பக்ரீத் காலகட்டத்தில் பலியிடக்கூடாது அப்படின்னு ஏற்கனவே ஹைகோர்ட்டு ஆர்டர் இருக்கு ஒன்று. ஆனாலும் அந்த ஆர்டரை மதிக்காமல் அங்கு வந்து விலங்குகள் பலியிடப்பட்டிருக்கிறது. அதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருக்காங்க. உச்சநீதிமன்றம் அதை அவசர வழக்காக எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கு. சரி, எப்படி பாக்குறீங்க?
நீங்கள் சொன்னது மாதிரி மகாராஷ்டிராவில் விஷால்கட் கோட்டை இருக்குது. இது வந்து எப்படின்னா புராதனமான அந்த இடம், கோலாப்பூரில் இருக்கிறது. இது மகாராஜா இவர் சத்ரபதி சிவாஜி ஆட்சி காலத்தில் முக்கியமான ஒரு ஸ்ட்ராட்டஜிக் பாயிண்ட். இங்கேருந்து தான் கொங்கன் ரீஜனை அவங்க கண்ட்ரோல் பண்ணது. ஸோ அதனால் அது ரொம்ப முக்கியமான ஒரு கோட்டை. அது மட்டும் இல்லை, அவர் மட்டும் இல்லை, சம்பாஜிக்கும் அங்கே வந்து மிகப்பெரியமான தளம் இருந்தது. அதனால் அந்த எம்பையர், மராத்தா எம்பையருக்கு அது முக்கியமான இடம். அந்த இடத்துல கொஞ்சம் கொஞ்சமாக ஆக்கிரமிப்பு, நம்ம தான் ஒரு அந்த கோட்டைகள், இந்த ஸ்ட்ராட்டஜிக்கல் பாயிண்ட்டை வந்து எப்படி இஸ்லாமியர்கள் வந்து ஆக்கிரமிக்கிறாங்கன்னு பல முறை சொல்லிட்டு இருக்கோம். இது ஏதோ ஒரு பகுதியில் மட்டும் நடக்கிறதுல, நாடு முழுக்க அவங்க ஒரு ஸ்ட்ராட்டஜிக்காக தான் நடத்துகிறாங்கன்னு பார்க்குறோம். அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணிட்டு அது உள்ளாலேயே தர்கா வந்துருச்சு, அந்த கோட்டைக்குள்ளாலேயே. அந்த தர்காவில் வந்து என்னென்னா, இப்போ பக்ரீத்து, அதாவது ஒரு நாள் வந்து வெட்டிட்டு போகிறாங்கங்கிறது இல்லை, அதுக்காக சொல்கிறேன், ஏதோ ஒரு நாள் வெட்டிட்டு போகிறாங்க போல இருக்குது அப்படின்னா, அவங்க வந்து ஒரு வாரத்துக்கு இந்த ஃபங்க்ஷன் நடத்த போகிறாங்க. 4 நாட்கள் கொண்டாட்டம் இருக்கிறது. சந்தனக்கூடு உருஸ் விழாலாம் வச்சுருக்காங்க. அதனால் நாங்கள் உள்ளே வந்து பலியிடுவோம் அப்படின்னு சொல்லி ஹஸ்ரத் பீர் மாலிக் ரெஹான் தர்கா அப்படின்னு இருக்கா, அதன் சார்பாக அவங்க உயர்நீதிமன்றத்துக்கு போகிறாங்க. ஏற்கனவே இது வந்து ஒரு புராதனமான தொல்லியல் பகுதி, அதனால் இங்கே வந்து பலியிடுவதற்கு தடை அப்படின்னு சொல்லி மகாராஷ்டிரா அரசு ஆணை பிறப்பிச்சிருக்கு. அந்த ஆணைக்கு எதிராகத்தான் இப்பொழுது உயர்நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துருக்கு. இதை எதிர்த்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகிறது என்னன்னா, தொல்லியல் துறையிலேருந்து போகிறாங்க. இப்போ இது நடந்ததுனால அங்கே வந்து இந்த புராதனமான சின்னங்கள் இருக்கிறது, பல விஷயங்கள் நினைவிடம் இருக்குது, அதெல்லாம் பாதுகாக்கப்பட்ட பகுதி. இந்த இடத்துல இது போன்ற பலியிடுதல்கள்லாம் நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லப்போ உச்சநீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய நீதிபதி அமர்வுக்கு வரும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய நீதிபதி என்ன சொல்றாரு, நீதிபதி கரோல் அப்படிங்கிறவர் என்ன சொல்றாருன்னா, அவர் சொந்த கதையை சோக கதையை அவர் சொல்றார். நான் திரிபுராவில் ஹைகோர்ட்டில் இருந்தேன், அங்கே இது போன்ற ஒரு பாதுகாக்கப்பட்ட பகுதியில் பலியிடக்கூடிய ஒரு இது கேஸ் வந்தது. நான் வந்து வீராவேசமாக சட்ட இந்த இதெல்லாம் பார்த்துட்டு மாற்று மதத்துக்கெல்லாம் பிரச்சனை இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் தடை விதித்தேன். உடனே அது சுப்ரீம் கோர்ட்டுக்கு எடுத்துகிட்டு போனாங்க. சுப்ரீம் கோர்ட்டு அதை தடை பண்ணிடுச்சு, நான் கொடுத்த தீர்ப்பையே ஸ்ட்ரைக் டவுன் பண்ணிடுச்சு. அதனால் இதை நான் இப்பொழுதுக்கு நான் தீர்ப்பு சொன்னால் கூட என்ன நடக்கும், இந்த கேஸ் நடந்தால் கூட எப்படி இருக்கும், அதாவது முன்னோட்டமாகவே ஒரு தீர்ப்பு சொல்லிட்டாரு. சரி, அப்போனா இதை உடனடி வழக்காக எடுங்க, நீங்கள் திரும்ப நான் எங்களுடைய எவிடன்ஸ் எல்லாம் நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு தொல்லியல் துறை சார்பாக சொல்லும் பொழுது, இது ஏன் இங்கு பலியிடக்கூடாது அப்படிங்கிறதுக்கு நாங்கள் எல்லா ஆதாரத்தையும் கொடுக்குறோம். ஒன்று அரசாணைன்னு ஒன்று இருக்குது, கவர்மெண்ட்டு சொல்லியிருக்குது. அதையும் தாண்டி தொல்லியல் துறையிலேருந்து நாங்கள் இதில் என்னென்னலாம் பாதுகாக்கப்பட்ட பகுதி, இது பாதுகாக்கப்பட்ட பகுதியில் என்னென்னலாம் இருக்குது, இந்த பலியிடுதல் நடந்தால் அங்கே என்ன பிரச்சனைகள் வரும், இதை எல்லாத்தையும் நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னு அதற்கு அவகாசம் கொடுக்கறது மாதிரி நீங்கள் சீக்கிரம் அந்த கேஸை நடத்துங்க அப்படின்னா, இவர் முன்னோட்டமாக இவனுக்கு திரிபுராவில் நடந்த விஷயத்தை இவர் சொல்லி, நான் இப்போ பண்ணாதான் என்ன, இப்போ நான் இப்போ 7ஆம் தேதி வச்சா கூட அதுக்குள்ளார பக்ரீத்தே அவங்க ஆரம்பிச்சிருவாங்க, நடந்துக்கிட்டு இருக்கோம், அதனால் தடை வச்சா கூட ஒன்றும் நடக்க போகிறது இல்லைல்ல அப்படின்னு. இப்போ நான் என்னென்னா, சீத்தல்வாடு அப்படின்னு அவங்க மோடிக்கு எதிராக கேஸ் போடுறவங்க, இந்த தேசத்துக்கு எதிராக செயல்படக்கூடியவங்க, இவங்களுடைய கேஸெல்லாம் அர்த்தராத்திரியிலெல்லாம் கேஸை நடத்துறீங்களே, ஏன் இது வந்து ஒரு சென்சிட்டிவான விஷயம், இந்த கேஸை நடத்துறதுல உங்களுக்கு என்ன சிக்கல் அப்படிங்கிறது தான் நம்முடைய பார்வை. அதற்கு அடுத்தது, சில நேரங்களில் பல பிரச்சனைகளுக்கு காரணமாகவே கோர்ட்டுடைய கருத்து அமைந்து விடுகிறதோங்கிற அச்சம் நமக்கு வருது. காரணம் என்னன்னா, குறிப்பாக இந்த விஷயம் நான் சொல்கிறேன், இது வந்து மராட்டா எம்பையருக்கு மிக முக்கியமானது அப்படிங்கிற. இதில் அரசியல் இருக்கலாம், மத ரீதியான சம்பவங்கள் இருக்கலாம். ஏன்னா இதில் ஆக்கிரமிப்பு தான் அதிகமாக அந்த பகுதியில் இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். ஜூலை 14, 2024 சலோ விஷால்கட் அப்படின்னு ஒரு பெரிய கேம்பெயின் நடந்தது. எதுக்குன்னா அங்கே நூற்றுக்கணக்கான ஆக்கிரமிப்புகள் இருக்குது. குறிப்பாக அந்த கோட்டை இதை சுற்றி இருக்குது. அங்கே பக்கத்தில் இந்து வழிபாட்டு தலங்கள் இருக்குது. அதை வந்து சீர்குலைக்கும் விதமாகவே பல ஆக்கிரமிப்புகள் நடந்துகிட்டு இருக்கு. அங்கே வேற இந்து பண்டிகைகள் எதுவும் நடக்க முடியாத அளவிற்கான சூழ்நிலை இருக்குது. இதை வந்து தடுத்து நிறுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பொழுது வந்து எம்பி சம்பாஜி ராஜேஷ் சத்ரபதி அப்படிங்கிறவர் மிகப்பெரிய கேம்பெயின் பண்ணி அது வன்முறையில் முடிந்தது. பெரிய வயலன்ஸே நடந்தது. அவ்வளவு ஒரு சென்சிட்டிவான ஒரு விஷய இடத்துல நீங்கள் வந்து இப்போ என்ன அவசரம், பொறுமையாக பார்த்துக்கலாம், பொறுமையாக பார்த்துக்கலாம் நீதிமன்றம் நினைக்கிறது ரைட்டு. இது அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து இதை சென்சிட்டிவாக பார்க்குறாங்க. நாளைக்கு அங்கே, ஏன்னா இது அரசியலும் இருக்கிறது மதமும் இருக்குதுன்னு நான் சொல்லிட்டேன். அரசியல் லாபத்திற்காகவோ இல்லை மத பிரச்சனை அந்த பக்கத்தில் இவங்களை தூண்டுறது மாதிரியோ, இவங்க அதே மாதிரி ஏதோ எமோஷ்னலாக ஏதாவது பண்ண போய் ஒரு கலவரம் வந்தால் அதற்கு இந்த உச்ச நீதிமன்றம் தான் பொறுப்பாக இருக்கும் அப்படின்னு சொன்னால் அதை இவர்கள் ஏற்றுக்கொள்வார்களா?
ஒரு புத்தகத்தில் இருக்கிறத ஒரு டிவி டிபேட்டில் சொன்னதுக்கே நுப்பூர் சர்மாவை இதே உச்சநீதிமன்றம் என்னெல்லாம் கண்டிச்சது. உங்களால் தான் நாட்டில் எவ்வளோ பிரச்சனை ஆகி போச்சு பாருங்க, வெளிநாடுகள்லேருந்து இந்த தேசத்துக்கு எவ்வளோ அழுத்தம் கொடுக்குறாங்க, இவ்வளோ ஒரு பதற்றமான சூழ்நிலை வந்திருக்கு. ஏண்டா இதை காரணம் காட்டி டைலரை கொண்டு இருக்கான், அவனுக்கு ஜாமீனும் இப்போ கொடுத்துருக்காங்க ராஜஸ்தானில் கன்னையாலால்.
கனியால்.
அதை பற்றிலாம் இங்கே வாய் திறக்காத இந்த நீதிமன்றம் இப்பொழுது ஒரு சென்சிட்டிவான ஒரு விஷயத்த இப்போ என்ன அவசரம் பார்த்துக்கலாம் அப்படின்னு ஒரு ஆட்டிடியூட்ல அவங்க சொல்றாங்கன்னா, நாளைக்கு அங்கே கலவரம் நடந்தால் அதற்கு உச்சநீதிமன்றம் பொறுப்பேற்குமா அப்படிங்கிறதா நம்முடைய கேள்வி.